வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை கருமையப் பதிவுகள் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். ஒரு மயிலை பார்க்கிறோம் என்று வைத்துக்கொள்வோம். அந்த மயிலின் உருவம் பார்ப்பவர்களின் கண்களுக்கு வரும்போது அந்த கண்களில் மிகச்சிறிய உருவமாக பிரதிபலிக்கிறது. இப்படி சுருக்கம் பெற்ற மயிலின் உருவமானது எப்போது மூளை செல்களில் மோதுகிறதோ அப்போது அந்த மூளை செல்கள் அதை பதிவு செய்து கொள்கின்றன. எப்படி ஒரு ஒளியானது பதிவு நாடாவில் பதிவு செய்யப்படுகிறதோ அதேபோல் மயிலின் உருவமானது அந்த மயிலை பற்றிய தன்மைகள் எல்லாம் அடங்கிய அழுத்த அலையாக சுருங்கி புள்ளி வடிவில் பதிவாகிறது. மூளை செல்களுக்கு வந்து சேருகிற எந்த அலையானாலும் அது உடனே கருமையத்தால் ஈர்க்கப்பட்டு உடலில் இருக்கும் சீவக்காந்த ஆற்றலின் காரணமாக இருப்பாக வைக்கப்படுகிறது. மயிலை பார்த்து உணர்ந்த அனுபவத்திற்கு ஏற்ப பார்ப்பவருடைய கருமையமானது தன்மை பெறுகிறது. பின்னர் எப்போதேனும் தேவையின் காரணமாகவோ வேறு தூண்டுதல் காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது காரணத்தாலோ மன அலைக்கு அதே அலைவரிசை ஏற்படும் போது மூளை செல்கள் ஏற்கனவே அந்த அலைவரிசையில் விளைந்த பதிவுகளை விரித்து காட்டும். அப்படி விரித்து காட்டப்படும் போது பார்ப்பவர் பழைய அனுபவங்களையும் உணர்வுகளையும் எண்ணங்களாக நினைவு கூர்ந்திட முடியும். அதே தன்மையில் உணர்வின் பாற்பட்ட அலைகளும் எண்ண அலைகளும் பருவுடலில் ஏற்படும் அனுபவங்களால் விளையும் அலைகளும் கருமையத்துக்கு ஈர்க்கப்பட்டு இருப்பாக வைக்கப்படுகின்றன என்று சொல்லி சிந்தனையை நிறைவு செய்து இதற்கான ஒரு கவியாக அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி எழுதிய கவி நினைவுக்கு வருகிறது. என் வயது மூன்று முதல் இன்று மட்டும் யான் கண்ட காட்சிகளும் கேட்ட ஓசை மென்மையுள்ள பரிசத்தால் உணர்ந்தவெல்லாம் முகர்ந்த மனம் சுவைத்த சுவை இவற்றோடு சொன்ன சொற்கள் செய்த செயல் செய்ய நினைத்த சோடனைகள் அத்தனையும் என்ன விதமாய் என் அறிவு தன்னில் பதிந்தோ அவை எண்ணும்போது ஒவ்வொன்றாய் எடுத்து காட்டும் தன்மை என்ன தனித்தனியே தோன்றல் ஏனோ என்று ஒரு கவியின் மூலமாக சொல்கிறார். மூன்று வயதிலிருந்து நாம் எண்ணுவது சொல்லுவது செய்வது அத்தனையும் பதிவாகும். அது மட்டுமல்ல, எதை செய்ய நினைத்தாலும் பதிவாகிவிடும். அதைத்தான் வாலி அவர்கள் எழுதினார்கள்.
பாவமென்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோயிலுக்கு ஒரு வழி. அந்த வழி ஒன்றுதான் எங்கள் வழி என்று நாம் நேர்மை தவறாமல் ஒரு நாளும் நடை போடுவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழி காட்ட வேண்டுமென்று வணங்குவோம். வாழ்க வளமுடன்.